பாத்திமா வீட்ல இருக்காளா இல்லையான்னு தெரியலையே. கதவு திறந்ததுன்னு கிடக்கு. அப்ப எப்படியும் வீட்டுக்குள்ளதான் இருப்பா. பாத்திமா, எம்மாடி பாத்திமா, அணக்கத்தையே காணலையே. ஒருவேளை கடைக்கு கடைக்கு எங்கேயாவது போயிருக்காளா என்னவோ. கடையில இருந்தா இப்ப நம்ம எதிர்த்தாப்புல வரும்போது பார்த்திருப்போமே. அட பார்வதி பாட்டி, நீங்களா? ஏன் மக்கா வீட்டுலதான் இருக்கியா? இல்ல இவ்வளவு நேரமா பாத்திமா பாத்திமான்னு கூப்பிட்டேன், அணக்கமே இல்ல, அதான் கேட்டேன் பாத்துக்க. பாட்டியோ, காப்பி போடலாம்னு அடுக்காலைக்குள்ள போனேன்னா நீங்க கூப்பிட்டது எனக்கு சத்தம் கேட்கவே இல்ல பாத்துக்கிடுங்க. சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கியா. உட்காருங்க பாட்டியா, காப்பி போட்டு கொண்டாரேன். அட வேண்டாம் அக்கா, இப்பதான் வீட்டுல காப்பி போட்டு குடிச்சிட்டு வாரேன். அப்படியா, பரவாயில்ல, எங்க வீட்டுல ஒரு காப்பியை குடிங்க. வேண்டாம் அக்கா, நிறைய காப்பியா குடிச்சு கொஞ்ச நாளா ஒரே தலை சுத்தா இருந்து பாத்துக்க. இப்பதான் காப்பி குடிக்கவே குறைச்சிருக்கேனே, கொஞ்சம் தலை சுத்து பரவாயில்ல மாதிரி இருக்கு. அதுவும் சரிதான். எதுக்கு நின்னுட்டே இருக்கியா, உட்காருங்க. ஆ உட்காருத மக்கா. என்ன பாட்டியா திடீர்னு வந்திருக்கிய? எல்லாம் உன்கிட்ட நல்ல விஷயத்த சொல்லறதுக்கு தான் மக்கா வந்திருக்கேன். நீ அன்னைக்கே கேட்டுக்கிட்டு இருந்தால கல்யாணத்துக்கு நாள் வச்சுட்டேலா வச்சுட்டேலான்னு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் கமலா வந்து சொல்லிட்டு போனா பத்துக்க. அதான் உன்கிட்டயே நேரா வந்து ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டு போலாம்னு தான் மக்கா வந்தேன். கல்யாணத்தை பத்தியா? கமலாக்கா இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போன் பண்ணி சொன்னாங்க. அப்படியா மக்கா, கமலா போன் பண்ணி சொல்லிட்டாளா? ஆமா ஆச்சியோ, எனக்கு அதான் ஒரே சந்தோஷத்துல தலகால புரியாம நின்னேன். அதான் சரி சூடா ஒரு கப்பு காப்பியை போட்டு குடிப்போமேனு தான் ஆச்சி நான் அடுக்காலைக்குள்ளேயே போனேன். ஆமாமாக்கா, ஜோசியக்கார அண்ணாச்சி நாள் பார்த்து கொடுத்திருக்காரா, இன்னும் ரெண்டே நல்ல கல்யாணம் வைக்க சொல்லியிருக்காரு. நல்லது தானே? கமலாக்கா இந்த விஷயத்தை சொன்ன உடனே எனக்கு என்ன சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? நான் நேரா அந்த உங்க வீட்டுக்கு வரலாம்னு தான் இருந்தேன். சரி ஒரு காப்பியை போட்டு குடிச்சுக்கிட்டு போவோமேனு தான் இருந்தேன் பாத்துடுங்க. நான் கூட நினைச்சே பார்க்கலாமாக்கா, ரெண்டு நாள்ல கல்யாணத்தை வைப்பாவோன்னு. ஏ பாட்டியோ, நேரம் காலம் கூடி வரும்போது எல்லா நல்ல விஷயமும் தன்னால நடக்கும் பாட்டியோ. நம்ம மலரை நினைச்சு நீங்க எல்லாரும் எவ்வளவு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்திய, இப்ப பாத்தேலா அவ நிலைமை அப்படியே தலைகீழா மாறப்போகுது. பிள்ளை எப்படி சந்தோஷமா வாழ போறான்னு மட்டும் பாருங்க. இனி உங்க முகத்துல சோகத்தையோ கவலையவோ நான் பார்க்கவே கூடாது பாட்டியோ. சந்தோஷமா இருக்கணும் சரியா? ஆ சரி மக்கா, நீ சொன்ன மாதிரி இனி நான் எப்பவும் சந்தோஷமான முகத்தோட தான் இருப்பேன். ஆ அப்படி சொல்லுங்க பாட்டியா. இன்னைக்கு சாயங்காலம் நேரம் ஆயிட்டு பத்தியலா, இனி நான் நாளைக்கு காலையில பத்து மணிக்கு நான் நேரா வீட்டுக்கு வரேன்னு மலர்கிட்ட சொல்லுங்க. என்ன? ஆமாக்கா, இப்ப வந்தா என்ன? அதுக்கு இல்ல பாட்டியோ, மருதாணி எல்லாம் அரைச்சு எடுத்து ரெடியா கொண்டு வரணும் பாத்தியலா. இப்ப நேரம் ஆயிட்டு, நான் நாளைக்கு காலையில எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டு மருதாணி அரைச்சு நான் நேரா கொண்டு வந்துருவேன் பாத்தியலா. என்ன மக்கா சொல்லுதா? என்ன சொல்லுதா? நாவா மலருக்கு கல்யாணம், அவ கையில மெஹந்தி எல்லாம் போடாண்டமா. ஏ மக்கா, உனக்கு என்னத்துக்கு வீண் சங்கடம்? உனக்கே வீட்டுல ஆயிரத்தெட்டு வேலை இருக்குமே. பாட்டியோ, அது தினமும் இருக்கதான் செய்யும். ஆயிரத்தெட்டு வேலை இருந்தாலும் சரி, ஆயிரத்தி ஒன்பது வேலை இருந்தாலும் சரி, மலருக்கு மெஹந்தி போட வேண்டிய கடமை என் கடமை. நான் வந்துதான் மெஹந்தி போட்டு விடுவேன். என்ன மக்கா இப்படி சொல்லுதா? ஆமா பாட்டியோ, அன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்தோம்ல, அன்னைக்கு அவ என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தா, ஏக்கா நீங்க நல்லா அழகா மருதாணி போடவே இல்ல, நான் நிறைய நேரம் உங்க கையில பாத்திருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடந்தா. அப்ப பிள்ளைக்கு நான் தானே மருதாணியே போட்டு விடணும். அப்புறம் என்ன சொல்லுதியா? எனக்கு சங்கடமா? எனக்கு என்னத்துக்கு பாட்டியா சங்கடம்? இங்க பாருங்க பாட்டியா, நான் சொன்னேன்னு மலர் நாளை காலையில பத்து மணிக்கு ரெடியா இருக்க சொல்லுங்க. என்ன, நான் காலையிலே வந்து மருதாணி எல்லாம் போட்டு விட்டு வந்துருவேன். ஆ சரி மக்கா, நான் சொல்லுதேன் என்ன. இப்படி பேசுறதை கேட்டு மனசுக்கு என்ன சந்தோஷமா இருக்கு. ஆனாலும் ஆனாலும் அவள மாதிரி ஒருத்தரும் பேச மாட்டாவம்மா. ஏ பாட்டியா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே நல்ல சிரிச்ச முகமா இருக்கணும்னு சொன்னேன், அதுக்குள்ள ஏன் இப்படி கோவமா மாறிட்டியா? அம்மா, யார பத்தி பேசிக்கிட்டு இருக்கிய? யார பத்தியா? அதான் எங்க பக்கத்து வீட்டுல ஒருத்தி இருக்காளா, சரியான விளங்காத்தவா, அந்த சொர்ணத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். யாரு அந்த சொர்ண பாட்டியா? ஆமாமாக்கா, அவளே தான். இப்ப நீயே பாரு, உன்கிட்ட வந்து மலருக்கு நான் ரெண்டே நல்ல கல்யாணம்னு சொன்னேன், நீ எவ்வளவு சந்தோஷமா என்கிட்ட பேசுன. ஆமா பாட்டியோ, மலர் கல்யாணம்னா சந்தோஷம் தானே? நீ இப்படி சொல்லுத மக்கா. ஆனா அந்த வீணா போன சொர்ணம் என்னெல்லாம் சொல்லிவிட்டா தெரியுமா? அந்த கிழவி சரியான பொறாம பிடிச்ச கிழவில, அவங்க கிட்ட போய் உங்களை யாரு சொல்ல சொன்னா? நானும் அப்படிதான் மக்கா நினைச்சேன். சரி இவகிட்ட ஒரு வார்த்தையும் ஒண்ணும் சொல்லப்படாதுன்னு. ஆனாலும் நம்ம வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது பக்கத்து வீட்டுல இருக்காளே, அவளை ஒரு நேரம் கூப்பிடுவோம், வந்து வயிறார சாப்பிட்டுக்கிட்டு வாழ்த்திட்டு போவாளேன்னு நினைச்சுலா அவகிட்ட சொல்லிவிட்டேன். அவ சொல்லுதா, கமலா என்னத்துக்கு ரெண்டு நல்ல கல்யாணத்தை முடிக்கணும்னு அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கா, அப்ப அவ மவங்கிட்ட ஏதோ குறை இருக்கு, அதுவும் இல்லாம உன் பேத்திய கல்யாணம் கட்டிக்கிட்டு அவன் லவ் பண்ண பிள்ளைய கூட்டிக்கிட்டு ஓடியே போயிருவான், அதனால நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருன்னு என்கிட்ட சொன்னமக்கா. அந்த கிழவி அப்படியே சொன்னா? ஆமாமக்கா, வயசானவளுக்கு வாய் பேச பத்தியா? அதான் சொன்னோம்ல, சரியான திமிரு பிடிச்ச பொறாம பிடிச்ச கிழவின்னு. இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க லட்சணத்தை பார்த்துதான் அவ மருமவ அவ வீட்டுல இல்லாம அவ பாட்டுக்கு நார்வேல போய் வேற வீட்டை பார்த்து இருக்கா. இந்த கிழவி எப்படி இருக்கா? ஆனா அந்த அக்கா நல்ல கோணம் தெரியுமா பாட்டியா? போன வாரம் நார்வேலுக்கு போயிருக்கும் போது ஒரு கடையில வச்சு அந்த அக்கா என்ன பாத்துட்டாவ பாட்டியா, உடனே கையோட அவங்க வீட்டை கூட்டிட்டு போய் எனக்கு காப்பி எல்லாம் போட்டு தந்தாவ தெரியுமா? என்ன அளவோல மரியாதையா பேசினவ தெரியுமா பாட்டியா? ஆமா பின்ன, அவ மருமகளுக்கு கால் தூசிக்கு கூட பெற மாட்டாள இவெல்லாம். அந்த பிள்ளைக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு, அதனாலதான் இவ கூட இல்லாம அவ பாட்டுக்கு தனியா போய் கொடுத்தனே இருக்கா. இவகிட்ட இருந்து மனுஷி வாழ முடியுமா? அந்த பிள்ளை வீட்டுல இருந்தா ஒழுங்கா திங்க விடுவாளா பாத்திமா? சாப்பிடுற தட்டத்தை எதனா பாத்துக்கிட்டு இருப்பா. எவ்வளவு சோறு போட்டிருக்கா, எவ்வளவு காலம் குழம்பு ஊத்தி இருக்கா, எவ்வளவு காலம் கறி கூட்டெல்லாம் வச்சிருக்கான்னு பாத்துக்கிட்டே எல்லாம் இருப்பா. நல்ல விஷயம் பேசும்போது அந்த கிழவிய பத்தி பேசாதே பாட்டியோ, எனக்கு அவ்வளவு கோவம் வருது. அதுக்கு இல்ல பக்கா சொன்னேன், நீ எவ்வளவு சந்தோஷப்படுதா, ஆனா அந்த கிழவி எப்படி எல்லாம் பேசிவிட்டா தெரியுமா? மனசு சங்கடத்தோட தான் வந்த பாத்துக்க. இங்க பாருங்க பாட்டியோ, இப்ப சொல்றேன் கேட்டுக்கிடுங்க. அக்கம் பக்கத்துல இருக்கான்னு சொல்லிக்கிட்டு இந்த சொர்ண கிழவி வீட்டு வாசல் பக்கம் போயிடாதீங்க. அந்த கிழவி ஒரு பார்வை பார்த்தா உடனே அவ்வளவுதான், அடுத்த நாளே நம்ம காய்ச்சல்ல படுத்துருவோம் தெரியுமா உங்களுக்கு? தெரியுமாக்கா, அவளை பத்தி ஆதி முதல் அந்த வரைக்கும் நமக்கு என்ன தெரியாமலா இருக்கு. சரி, நம்ம வீட்டுல ஒரு நல்ல விசேஷம் நடக்கும்போது பக்கத்து வீட்டுல இருக்காளான்னு தான் ஒரு வார்த்தை சொன்ன பாத்துக்க. இனி அவ மூஞ்சிலேயே நான் முழிக்க மாட்டேனே. சரி விடுங்க, அவ பேச்செல்லாம். என்னமக்கா செய்ய, உலகத்துல ஒன்ன மாதிரி ஆள் இருக்கு, அவள மாதிரி ஆட்கள் இருக்கதானே செய்தாவோ. ஆமா பாட்டியோ, அதானே உலகமே. பாட்டியோ கொஞ்சம் இருங்க, நான் போய் காப்பி போட்டு கொண்டு வரேன். வேண்டாமக்கா, நேராவது இன்னும் ரெண்டே நாள்ல கல்யாணம் பத்தி தலைக்கு மேல வேலை கிடக்கு, நான் கிளம்புதே. என்ன ஏ பாட்டியோ, தலைக்கு மேல வேலையெல்லாம் இருக்கதான் செய்யும். அதுக்குன்னு ஒழுங்கா சோறு திங்காம காப்பி குடிக்காம கிடக்காதியோ. அதெல்லாம் சரியான நேரத்துக்கு சரியா நடக்குமாக்கா. சரி, காப்பி தான் குடிக்காண்டா, அதிகம் எந்திரிச்சு நிக்க உட்காருங்க பாட்டியோ, இன்னும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசுவோம். அதுக்கு என்ன பேசலாமாக்கா. என் பேத்தி அவங்க அப்பாவை போய் கூப்பிட போகணும்னு சொல்லிட்டு இருந்தா பாத்துக்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல கிளம்பணாச்சு, நீ சீக்கிரமா வீட்டுக்கு வான்னு சொல்லி அனுப்புனா. அப்படியா, சரி சரி. செல்வி அக்கா மட்டும் தான் வந்திருக்காவ பத்தியலா, அந்த அண்ணன் என்ன வரலையோ? அதுக்குதான் மக்கா அப்பா கிட்ட விவரத்தை சொல்லி கூட்டிட்டு வரலாம்னு கிளம்பிக்கிட்டு இருக்காவோ. சரி பாட்டியா, எல்லாம் நல்ல விஷயமா நல்லபடியா நடக்கட்டும். சரி மக்கா. பாட்டியா, மலர்கிட்ட மறக்காம சொல்லிருங்க, நாளை காலைல பத்து மணிக்கு நான் வீட்டுக்கு வருவேன். என்ன நீ எப்ப வேணாலும் வாமக்கா, அதுவும் உன் வீடுதான். என்னது ஏன் வீடா? அப்ப ஒரு நல்ல வேலை வந்தா வித்துற வேண்டியதா. நான் என்ன வேண்டாம்னா சொல்ல போறேன்? வித்துக்க மக்கா, எவ்வளவு ரூபாய்க்கானாலும் வித்துக்க. ஆனா கடைசி வரைக்கும் என்ன சோறு போட்டு நல்லபடியா பாத்துக்க. பாட்டியா, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். அப்ப எனக்கு சோறு போட்டு என்ன பாத்துக்கிட பாட்டியா மக்கா? அட என்ன பாட்டியோ, சோறு என்ன உங்களுக்கு பிரியாணியே செஞ்சு போடுதே. சரி மக்கா, போயிட்டு வரேன். சரி பாட்டியா, பார்த்து போயிட்டு வாங்க. ஆ சரி மக்கா. நல்ல பிள்ளை, எவ்வளவு அருமையா பேசுதா. இந்த சொர்ண கிழவிக்கு ஒரு நாத்த வெள்ளாய் மரம் இருக்கு. போன மாசம் சிக்கன் பிரியாணி செய்யும்போது கொஞ்சம் போல கொண்டு போய் கொடுத்தேன். சரி ஒத்தையில கிடக்க கிழவி வாய்க்கு ருசியா சாப்பிட்டுட்டு போட்டுமேனு. அதுக்கு என்னால சிக்கன் எல்லாம் சவைக்க முடியாட்டி வெறும் சோத்தை மட்டும் கொண்டு வந்தா என்னன்னு கேட்டாவோ. இப்ப போன வாரம் பண்டிகைக்கு சரி இவங்க தான் சிக்கனை சாப்பிட மாட்டாவளன்னு சொல்லிட்டு வெறும் குஸ்காவை மட்டும் கொண்டு போய் கொடுத்தேன். அதுக்கு என்ன நீட்டு நீட்டு அந்த கிழவி, யாமட்டி தெருவில் இருக்கப்பட்ட எல்லாருக்கும் சிக்கன் பிரியாணி போட்டு கொடுத்துருக்க, அதுவும் லெக் பீஸ் எல்லாம் போட்டு கொடுத்துருக்க. நான் மட்டும் என்ன போக்கத்தவளாட்டி எனக்கு வெறும் சோத்தை மட்டும் கொண்டு வந்திருக்கேன்னு பேசினவளா? சொல்ல போனா அந்த கிழவிக்கு ஒரு மடக்கு தண்ணி கூட கொடுக்க கூடாதுல்ல. இன்னைக்கு பார்வதி பாட்டி கிட்ட அடிய வாங்கியிருக்காவோ, இன்னும் எத்தனை பேர்கிட்ட எல்லாம் எவ்வளவு அடிய வாங்க போறாவளோ தெரியலம்மா. வாய வச்சுக்கிட்டு சும்மா இருந்தாதானே, இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுது. அப்பனா எல்லார்கிட்ட அடி மிதியும் தான் வாங்குவாவோ. வயசான பொம்பளை ஒரு நினைப்பு கூட கிடையாது.
ஆ ஆ சரி லல்லு. என்ன லல்லு பல்லுண்டு கிடக்கா? ஆ ஆ சரி லல்லு. ஆ அத்தையை பார்த்துக்க என்ன. ஆ சரி சரி. ஆ நான் வந்துடுவேன் வந்துடுவேன். ஆ ஆ சரி, போனை வைக்கிட்டா? ஏ அப்பா, என்ன கண மாமியார் மேல பாசம். சப்பா, இவகிட்ட போன் பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் நேரம் எக்கா சொக்கான்றுவா.
சப்பா, இவ நடிப்பு நம்மளால தாங்க கழியலம்மா. தங்கராணி, என்னக்கா சிரிச்சுக்கிட்டே வர? ஆமா, மாமியார் மேல என் தங்கச்சி என்ன பாசம் வச்சிருக்கான்னு நினைச்சு நினைச்சு ஒரே சிரிப்பாதான் இருக்கு. அட போக்க, நீ வேற. ஆமா, லல்லு லல்லுன்னு என்ன பாசமா பேசுதம்மா. ஏ நீ வேற, அது வீட்ல லலிதாவை எல்லாரும் லல்லு லல்லுன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அப்படியே பழகிட்டுல, அதான் போன்ல பேசும்போது அப்படியே பேசிட்டம்மா. பொய் சொல்லாதட்டி, நீ உன் குழந்தை மண்டாட்டி மேல நல்ல பாசமா தான் இருக்க. போன்ல பேசும்போதே நான் கேட்டுக்கிட்டு தானே வரேன். பத்திரமா இருங்க, மாமியார் நல்லபடியா பாத்துக்க, நல்லபடியா கவனிச்சுக்க. நான் இன்னும் ரெண்டு மூணு நாள்ல வந்துருதேன். ஏ அப்பா அப்பா, என்ன பாசம் என்ன பாசம். அக்கா வீட்டுல இங்க இருந்துகிட்டும் நீ உன் மாமியாரையும் உன் குழந்தை மண்டாட்டியும் தேடிக்கிட்டு தானே இருக்கா. ஏக்கா பேசாம போயிரு, கோவத்தை கிளப்பாத பத்துக்க. என்னடி புது கதையா இருக்கு? உன் அக்காட்டினா நான் என்னத்துக்கிட்டே உன்கிட்ட கோவத்தை கிளப்ப போறேன்? ஏக்கா தயவு செஞ்சு அவ ரெண்டு பேரும் பேச்ச உடுக்கா, இனி எதுவுமே பேசாத. இவன் நானா உன் குழந்தை பொண்டாட்டிக்கிட்டையும் உன் மாமியார்கிட்டயும் பேசிக்கிட்டு இருந்தேன், நீ தானே பேசிக்கிட்டு இருந்தா? ஏக்கா அவ ஒருத்திக்கா, அவ எப்படியாவது வீட்டுல இருந்து எஸ்கேப் ஆகலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கா. அதுக்குதான் ஏக்கா நீங்க எப்ப வருவியே எப்ப வருவியேன்னு கேட்டுக்கிட்டே இருக்கா. என்னது வீட்டுல இருந்து எஸ்கேப் ஆகலாம்னு பாத்துக்கிட்டு இருக்காளா? ஆமாக்கா, எங்க வீட்டுல நாங்க ரெண்டு மருமகம் இருக்கோம். அதனால எங்க மாமியார் வீட்டு வேலையெல்லாம் பிரிச்சு விட்டுருவோக்கா. அப்படியா, பரவாயில்லையே. ஆமாக்கா, சமையல் வேலையை ஒரு வாரம் நான் பாப்பேன், அதுக்கு அடுத்த வாரம் அவ பாப்பாக்கா. அப்படியா, இந்த ஐடியாவும் நல்லா இருக்கே. ஐடியா என்னவோ நல்லா தாங்க இருக்கும். நான் இந்த வாரம் ஃபுல்லா சமையல் பண்ணிட்டேன்னு வச்சுக்கேன், அடுத்த வாரம் என் கொழுந்த முன்னாடி சமைக்கப்பட்ட நேரமா பார்த்து என்கிட்ட வந்து சொல்லுவா, ஏக்கா நீங்க வைக்கிற குழம்பு என்ன ருசியா இருக்கு தெரியுமா? நீங்க குழம்பு என்ன கை பக்குவத்துல வைக்கிறதே தெரியலக்கா. உங்க கை பக்குவமே பக்குவம் தான். வீட்டுல இருக்கப்பட்ட எல்லாரும் நீங்க சமைச்சதான் அப்படி ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து தள்ளுதாவக்கா. எல்லாரும் வயிறு நிறைய சாப்பிடுவாக்கா. அதுலயும் குறிப்பா உங்க சமையல்னா நான் ரெண்டு தட்டு சோறு வச்சு சாப்பிடுவேங்க்கா, அவ்வளவு ருசியா இருக்குங்கான்னு என்னை போட்டு புகழ்ந்து தள்ளுவா பாத்துக்க. அப்படியே ஒரு ரெண்டு மூணு வார்த்தை புகழ்ந்த உடனே நீ அப்படியே கரைஞ்சிருவியே. ஆமாக்கா, அப்படி கரைஞ்சி கரைஞ்சிதான் அவ பண்ணப்பட்ட வேலை எல்லாத்தையும் நான் இழுத்து போட்டு பண்ணிட்டு கிடப்பேன். உனக்கு கொழுப்பு, அவதான் ஐஸ் வைக்கான்னு தெரியுதுல, தெரிஞ்சும்ல நீ இப்படி வேலையை பார்த்துட்டு நடந்திருக்க. அதான் உங்க மாமியார் தான் ஒரு வாரம் நீ வேலையை பார்க்கணும், அடுத்த வாரம் அவ வேலையை பார்க்கணும் பிரிச்சு தானே விட்டுருக்காவோ. இக எப்படி என்ன வேலையை பிரிச்சு விட்டாலும் இந்த சமையல் வேலையை மட்டும் என் தலையில கெட்டிருவாக்கா. அத இதன் ஒவ்வொன்னா சொல்லி என் மனசையும் கரைச்சிருவாக்கா. அவ கரைக்கலட்டி உன் மனச ஒன்ன போட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கா இவ்வளவு நாளா. ஆமாக்கா, அத அப்படியும் சொல்லிக்கிடலாம், அப்படியும் சொல்லிக்கிடலாம் இல்ல அப்படித்தான் பேசி பேசியே உன்னை ஏமாத்தி வச்சிருக்கா. ஆ, அந்த ஏமாத்தம் இந்த வாரம் நடக்கல பத்தியாக்கா. அதுக்குதான் அவ என்ன எப்ப வருவ எப்ப வருவக்கான்னு கேட்டுக்கிட்டே இருந்தா பாத்துக்க. போன வாரம் ஃபுல்லா நான் தாங்க சமையல் பண்ணேன், அப்ப இந்த வாரம் அவ தானே சமையல் பண்ணணும். ஆமா, கணக்குப்படி அவ தானே பண்ணணும். நாங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டு ரெண்டே நல்லா திரும்பி வந்துருவேன் லலிதான்னு தாங்க சொல்லிட்டு வந்திருந்தேன். லலிதா இல்ல லல்லு.
ஏ போக்க, நீ வேற லல்லு பல்லுன்னு கிடக்க. நான் எங்கிட்ட சொன்னேன், நீ வேற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போன்ல லல்லு லல்லுன்னு பேசிக்கிட்டு இருந்தா. ஏக்கா பேசாம இருக்கா, நானே வயித்தெரிச்சல்ல இருக்கேன். ரெண்டு நாள்ல நான் திரும்பி வந்துருவேன்னு சொல்லிட்டு இருந்தோம்லக்கா. அத அவ அன்னைக்கே என்கிட்ட பேசி சமாளிச்சு ரெண்டு நாளைக்கு தேவையான ரசத்தை வச்சுட்டு போயிருங்கக்கான்னு சொன்னா. நானும் அந்தால ஒரு பெரிய குண்டா நிறைய ரசம் வச்சுட்டு வந்த மத்துக்க. ரெண்டு நாளா நான் வச்சுட்டு வந்த ரசத்தையும் கொஞ்சம் போல துவையலை அரைச்சி எங்க மாமியாருக்கு கொடுத்து சாப்பாட்டுக்கு சமாளிச்சுக்கிட்டு இருந்தாளாம். இப்ப ரசம் காலி ஆயிட்டான். ரசம் காலி ஆயிட்டுனா கொஞ்சம் விஷத்தை ஒரு ரெண்டு பேரும் திங்க வேண்டியதுதானே. ஏக்கா நீ வேற. பின்ன என்னடி, எவ்வளவு திமிரு பிடிச்சவளா இருந்தா உன்ன ரசம் வைக்க சொல்லி நீ உன்ன ஊருக்கு போக சொல்லிருப்பா. அத வச்சே ரெண்டு நாள் சமாளிச்சிருக்காவ பாரு. ஆமாக்கா, ரெண்டு நாளா எப்படியோ சமாளிச்சுட்டாளாம். அதான் நாளையில இருந்து இன்னொரு குழம்பு வைக்கணும்ல, அதான் ஏக்கா நீங்க எப்ப வருவிய வருவியன்னு கேட்டுக்கிட்டே இருக்கா. நான் இப்ப ஊருக்கு போனேன்னு வச்சுக்கேன், அந்த ஆள் அவ எங்க மாமியார்கிட்ட ஏதாவது ஒரு சாக்கு பக்கம் சொல்லிக்கிட்டு அந்த ஆள் அவ அம்மா வீட்டுக்கு எஸ்கேப் ஆயிரலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கா. எடி நீ ஒண்ணும் அப்படி அங்க ஒண்ணும் போக வேண்டாம் இப்போ. அதான் கல்யாணம் இருக்குல்ல, கல்யாணம் எல்லாம் முடிஞ்சது அடுத்த வாரம் போனா போதும். இந்த வாரம் பூரா அவ தானே சமையல் பண்ணணும், அடுத்த வாரம் தானே உன் சமையல் வேலை. அதனால நீ திங்க கிழமை ஊருக்கு கிளம்புனா போதும். ஆமா பின்ன ஏக்கா, இவ்வளவு நாளா நான் அங்க இருந்ததுனால என்ன ஏமாத்திக்கிட்டு இருந்தா, இப்ப என்ன ஏமாத்த முடியுமா? அதானே பார்த்தேன், என்னமோ லல்லு கூப்பிட்டா லில்லு கூப்பிட்டான்னு சொல்லிக்கிட்டு உடனே இப்ப பேக்க தூக்கிட்டு போயிருவேன்ல நினைச்சேன். போக மாட்டேன்க்கா, போவே மாட்டேன். இன்னும் ரெண்டு நாள் நான் கல்யாணத்தை முடிச்சு மறுவீடெல்லாம் முடிச்சுதான் நான் போவேன். அதான் நான் பார்த்தேன், லல்லுவான் சரியான பல்லு. நான் அங்க இருக்கும் போதெல்லாம் மாமியார் மருமகன் அப்படியே நடிச்சிட்டு கிடப்பாவல்ல, இப்ப நான் அங்க இல்லாத நேரமும் ரெண்டு பேரும் நடிச்சுக்கிட்டே கிடக்கட்டும். அதானே நடிக்கட்டும் நடிக்கட்டும், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி நடிக்கிறதுல யாரு சாய வெளுத்து போகுதுன்னு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கட்டு. ஆமா அந்த பிள்ளைகளெல்லாம் எங்க? அணக்கத்தையே காணல, வீட்டுல இருக்காவளா இல்ல மலர் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாவளா? ஏக்கா பிள்ளைகளெல்லாம் வீட்டுல தான் இருக்காவோ. நான் poomari க்கு ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வரல பத்தியா, அதனால அஞ்சும் ஐஸும் அவக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் இவளுக்கு உடுத்தி பாத்துக்கிட்டு இருக்காவோ. அப்படியா, சரி சரி, வாக்கா நம்மளும் போய் பாப்போம். இங்க பாரு தங்கராணி, நீ மனசளவுல தங்கம் தான், அதுக்குன்னு உன்னை போட்டு எல்லாரும் ஏமாத்திர போறாவோ, கொஞ்சம் பார்த்து நடந்துக்க என்ன. நீ சொல்லிட்டேலக்கா, இனிமேல் என் குழந்தை மண்டாட்டிக்கிட்டே எங்க மாமியார்கிட்டையும் நான் நல்லா உஷாராவே இருந்துக்கிடுவேன். ஆமாட்டி, அப்பதான் ஒழுங்கா பொழைக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்க, ஏமாறப்பட்ட நம்மள மாதிரி இருக்கும்போது ஏமாத்துறவங்க ஏமாத்திக்கிட்டே தான் இருப்பாவோ. அதனால நாம தான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். இல்லைன்னா தலையில சாணியை கரைச்சி ஊத்திக்கிட்டு அவ பாட்டுக்கு போயிட்டே இருப்பாவட்டி. கடைசியில உனக்கு கெட்ட பேர் கிடைக்கும், அவளுக்கெல்லாம் நல்ல பேர் தான் கிடைக்கும். சரிக்கா சரிக்கா.
ஏக்கா, இந்த பட்டு பாவாடை எனக்கு நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு poomari.
சொல்ல போனா ஐஸை விட உனக்கு தான் இந்த Dress ரொம்ப நல்லா இருக்கு.
ஏம்மா சிஸ்டரு, ரொம்ப நடிக்காத என்ன, எனக்கும் இந்த Dress நல்லா தான் இருந்துச்சு. என்ன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது, அது இப்ப கொஞ்சம் சின்னதா போயிட்டு என்னால இப்ப உடுத்த முடியல.
ஏடி, Dress ஒண்ணு சின்னதா போல, வாங்கின அளவுல அப்படியே தான் இருக்கு. நீ தான் பனைமரம் கணக்கா வளர்ந்துட்ட.
இங்க பாரு அஞ்சு, சண்டைக்கு வராத சொல்லிட்டேன். ஆமா
ஏக்கா தயவு செஞ்சு சண்டை போடாதீங்கக்கா, Dress தானே பாத்துக்கிட்டு இருக்கோம்.
என் பிள்ளைக்கு இந்த பட்டு பாவாடை ரொம்ப அழகா இருக்கே.
பெரியம்மா, உண்மையிலேயே இந்த பட்டு பாவாடை எனக்கு நல்லா இருக்கா?
ஆமாமாக்கா, யாரு இல்லைன்னு சொன்னா உனக்கே எடுத்து தச்ச மாதிரில இருக்கு. ஏக்கா நானும் இதே மாதிரி தான்க்கா பட்டு பாவாடை எடுத்து தைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஏம்மா நல்லா இருக்கலாம் இந்த பட்டு பாவாடை?
நல்லா இருக்கு மக்கா உனக்கு.
என்கிட்ட சண்டைக்கு வந்தியா? இப்ப அம்மையும் சித்தியும் எப்படி சொல்லுதாவ பாத்தியா? poomari க்கு இந்த பட்டு பாவாடை சூப்பரா இருக்கா.
எடி உனக்கு என்ன காது செவிடாட்டி? poomari க்கு நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க, ஆனா எனக்கு நல்லா இல்லைன்னு சொன்னாவளா? ஆனா நீ தானே சொல்லிக்கிட்டு இருந்த உன்னை விட poomari க்கு இந்த Dress ரொம்ப நல்லா இருக்குன்னு. எடி ஏன் இப்படி ஆரம்பிக்கிய? இவன் நான் ஒன்னும் ஆரம்பிக்கலாமா, இவ தாம்மா சொல்லிக்கிட்டு இருக்கா இந்த Dress உன்னை விட poomari க்கு தான் ரொம்ப நல்லா இருக்கு, உனக்கு நல்லாவே இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காமா. அப்ப எனக்கு கோவம் வராதா? எடி சும்மா சும்மா கோவப்பட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காது ஏட்டி, இது வீடு மாதிரியே இல்ல. எடி சும்மா பேசி சண்டை போட்டுட்டே இருக்காது ஏட்டி. பிள்ளைக்கு வாங்குற ட்ரெஸ் எல்லாம் எடுத்து காட்டுடி, உடுத்தி பாக்கட்டும் பிள்ளை. poomari அடுத்த Dress பாப்போமா?
ஆ சரிக்கா. வாவ் ஏக்கா, இந்த கலர் Dress எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பரா இருக்குல்ல? மலரக்கா கல்யாணத்துக்கு இந்த Dress உடுத்திட்டு போனா ரொம்ப நல்லா இருக்கும் பாத்தியாக்கா? ஆமா poomari, இந்த Dress உனக்கு தான் ரொம்ப சூப்பரா இருக்கு.
இவ வேணுக்கும்னே ஒவ்வொன்னா சொல்லி நம்ம கோவத்தை கிளப்பிக்கிட்டே இருக்கா. இவ ஒண்ணு சொல்லுவா, நம்ம கோவப்பட்டு சண்டை போடுவோம், அந்த ஆள் அம்மைகிட்ட ஏச்சிய வாங்கி கொடுக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கா. இங்க பாருட்டி அஞ்சு, உன் கனவு ஒரு நாளும் பலிக்காது. நீ என்ன சொன்னாலும் நான் கோவப்படாம இருக்க போறேன் பாருட்டி. திமிரு பிடிச்சவ வேணுக்கும்னே சொல்லுதா பாரு.
என்ன ஒரு மாற்றத்தையும் காணல, புள்ள சிரிச்சுக்கிட்டே இருக்க. கோவப்படுவான்னு பார்த்தா சிரிச்ச முகமாவே இருக்காளே. ம், இருக்கட்டு இருக்கட்டு.
நீ என்ன பிளான் பண்ணாலும் அசர மாட்டாட்டி இந்த ஐஸு.
பெரியம்மா, மலரக்கா கல்யாணத்துக்கு இந்த Dress உடுத்திட்டு வந்தா நல்லா இருக்கும்ல?
இந்த Dress நல்லா இருக்குமாக்கா, யாரும் இல்லைன்னு சொன்னா. எடி ஐஸு, இன்னொரு ஒரு மாதிரி என்ன சோப்பு கலர்ல ஒரு பட்டு பாவாடை இருந்துல, அதை எடுத்து குடிட்டி பிள்ளைகிட்ட. ஆ சரிம்மா.
இன்னொரு பட்டு பாவாடையா?
ஆமா poomari, இதுவும் என் பட்டு பாவாடை தான், உடுத்தி பாத்துக்க.
பெரியம்மா, இந்த பட்டு பாவாடை எனக்கு நல்லா இருக்கு, ஆனா கொஞ்சம் சின்னதா இருக்க மாதிரி இருக்குல்ல?
நல்லா இருக்கு மக்கா இந்த பட்டு பாவாடை, நல்லாதான் இருக்கு. ஆனா poomari சொன்ன மாதிரி சட்டை கொஞ்சம் சின்னதாயிட்டு பத்தியா, அதுவும் நல்லாதான்க்கா இருக்கு ஒரு மாடலா. எடி ஐஸு, இந்த பட்டு பாவாடை நம்ம கோயில் கொடைக்கு எடுத்தது தானே?
ஆமாமா, ஐஸோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ரெண்டு மூணு பேரும் சேர்ந்து ஒரே மாதிரி பட்டு பாவாடை எடுத்தாவல்ல, அதுதான் இது.
ஏ பாவியலா, எடி இந்த பட்டு பாவாடை அப்படியே பீரோல மடிச்சு வச்சுட்டியாட்டி. இன்னைக்கு கோயில் கொடைக்கு ஒரு நாள் உடுத்துனது, அதுக்கப்புறம் நீ என்னைக்காவது உடுத்தினேட்டி இதெல்லாம்? எம்மா அது பட்டு பாவாடை உடுத்ததுக்கு கொஞ்சம் கசகசான்னு இருந்ததுலாமா. ஆமாட்டி, நீ இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலையும் சொல்லுவ.
அப்பாடா, அம்மா அர்ச்சனைய ஆரம்பிச்சிட்டா.
ஏக்கா கச கசன்னு ஒண்ணும் இல்லக்கா, நல்லா தான் இருக்கு.
ஐயோ எங்க அம்மையே என்ன கோவத்துல ஏசிக்கிட்டு இருக்கா, இதுல poomari வேற. பாத்தியாட்டி சின்ன பிள்ளை என்ன சொல்லுதுன்னு? ஏக்கா ஐச போட்டு எதுக்குக்கா ஏசிக்கிட்டு இருக்க? பின்ன என்ன தங்கராணி, இந்த பக்கத்து வீட்டு பிள்ளை எல்லாம் கோயில் கொடைக்கு இந்த பட்டு பாவாடை எடுத்து வைப்பதுக்க, எனக்கும் இதே மாதிரிதான் வேணும்னு நிலையா நின்னு உங்க அத்தானை கடைக்கு கூட்டிட்டு போய் ரெண்டாயிரம் ரூபாய் செலவழிச்சு வாங்கிட்டு வந்தா பத்துக்க. கோயில் கொடைக்குன்னு ஒரே நாள் தான் போட்டிருக்கா. அந்த ஆளை துவைச்சு எடுத்து வச்சனா அந்த ஆளை பீரோல மடிச்சு ஒரு வாரமா தள்ளி வச்சுட்டா பத்துக்க. என்ன அடம் பிடிச்சு எடுத்தா தெரியுமா? இப்ப கேட்டதுக்கு என்ன சொல்லுதான்னு பத்தியா? ஒரு மாதிரி கசகசான்னு இருந்துச்சுன்னு. திமிரு, ஊருப்பட்ட திமிரு. இப்படியே ஒவ்வொரு துணியும் விலை கொடுத்து வாங்கி வாங்கி ஒரு நாள் ரெண்டு நாள்னு போட்டுட்டு அப்படியே மடிச்சு பீரோக்குள்ள ஒளிச்சு வச்சிடுறது. இப்ப poomari வந்து உடுத்தி பாக்கிறதுனால எல்லா துணியும் எடுத்து வெளியே போட்டிருக்கா. இல்லன்னு வச்சுக்க எல்லா துணியும் பீரோல தான் ஒரு வாரமா எங்கேயாவது கிடந்திருக்கும். இந்த பிள்ளைகளும் சொல்லு பேச்சு ஒரு நாள் கேக்குவாளா? நம்ம என்ன சொன்னாலும் அடங்காதுவா. உடனே அப்பா கிட்ட போய் சொல்லிக்கிட்டு எனக்கு அந்த துணியை வாங்கித்தாப்பா இந்த துணியை வாங்கித்தாப்பான்னு ஐஸ் வைக்கிது. அந்த மனுஷனை நம்ம பிள்ளைகளும் ஆசைப்பட்டு கேக்குதுவளன்னு ஆயிரம் ரெண்டாயிரம்னு பார்க்காம உடனே கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்துருவாரு. கடைசியில பார்த்தா அந்த ஒரு நாளைக்கு தான் அந்த துணி கண்ணுல இருக்கும். அதுக்கப்புறம் அட்ரஸே இல்லாமல கிடக்கும். இன்னும் என்னென்ன துணியெல்லாம் உள்ளத்துக்கு வச்சிருக்காள்வளோ. நான் பீரோல துணியை அடுக்கி வைக்கேன்னு சொன்னாலும் விட மாட்டாவள. ஏக்கா உடுக்கா எல்லா பிள்ளைகளும் அப்படிதான்க்கா. இங்க பாரு மக்கா poomari, அந்த பீரோ திறந்து பாரு, உனக்கு என்னென்ன ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சிருக்கோ எல்லாத்தையும் நீ எடுத்துட்டு போ. இனிமேல புது துணி அவ கேட்கட்டும், அப்புறம் இருக்குல்ல அவளுக்கு. இவன் என்ன மட்டும் ஏமா ஏசிக்கிட்டு இருக்க? அஞ்சுவும் அவளுக்கு தேவையான புது ட்ரெஸ் எல்லாம் எடுக்கதானே செய்தா.
ஏமா நான் ஒண்ணும் இவ்வளவு மாதிரி அடம் பிடிச்சலாம் கேட்க மாட்டோம்லமா. எனக்கு பர்த்டேக்கு ஒரு நாள் எடுத்து தருவ, அப்புறம் தீபாவளி பொங்கல்னு ஒரு ரெண்டு Dress எடுத்து தருவ, அவ்வளவுதானம்மா.
எடி நீ ஒண்ணும் லேசுப்பட்டவ இல்ல. கேட்டுச்சா? நீயும் லேசுப்பட்டவ இல்லையா?
இங்க பாருமா, இவளா சண்டைக்கு வாரா.
எடி எம்மா நான் ஒன்னும் சண்டைக்கு போலம்மா, லேச இருமலா வந்துச்சு, அத அந்த பக்கம் திரும்பி இருமுனே.
பொய் பொய், வாயை திறக்கிறது எல்லாம் பொய்.
வெவ்வ வெவ்வ
பாருமா வருஷம் காட்டுதா.
எம்மா உண்மையிலேயே இருமதாமா செய்தேன், அவதாமா சும்மா போய் சொல்லுதா. பாத்தியம்மா இருமலு. எடி பேசாம இருந்திருக்க, கோவம் வந்தா தொலைச்சிரும் பாத்துக்க. ஏக்கா பேசாம இருக்கா, சின்ன பிள்ளையில நம்மளும் இப்படிதானே. நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்ட கூடாதுன்னு தானே நம்ம ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி ட்ரெஸ் அம்மையும் அப்பாவும் எடுத்து தருவாங்க.
பெரியம்மா அப்படியா?
ஆமாமாக்கா, உங்க ஆச்சியும் தாத்தாவும் எங்க ரெண்டு பேருக்கும் துணி எடுத்தாவும் வச்சுக்க ஒரே மாதிரி கலர்ல ஒரே மாதிரி ட்ரெஸ் தான் எடுத்து தருவா பாத்துக்க. இல்லைன்னா அவக்குள்ள ட்ரெஸ் நல்லா இருக்கு எனக்கு நல்லா இல்ல, இல்லைன்னா என்குள்ள ட்ரெஸ் நல்லா இருக்கு அவளுக்கு நல்லா இல்லைன்னு சண்டை வரும் பத்தியா? பாரா, நாங்க ரெண்டு பேரும் எங்கேயாவது விசேஷத்துக்குலாம் போகும்போது ஒரே மாதிரி ட்ரெஸ் உடுத்திட்டு போவோமா? பார்க்கப்பட்ட எல்லாரும் ரெட்ட பிள்ளைகளா ரெட்ட பிள்ளைகளான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க பாத்துக்க.
அப்படியாம்மா?
ஆமா poomari, எங்க ரெண்டு பேரையும் பார்த்தா அக்கா தங்கச்சின்னு சொல்ல மாட்டாவோ, ரெட்ட பிள்ளைகளா ரெட்ட பிள்ளைகளான்னு தான் கேட்டுக்கிட்டு இருப்பாவோ. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் உடுத்திருப்போம் பத்தியா? இடி ஐசு, ஒரு நீல கலர்ல சுடிதார் இருந்துலாமக்கா, அதை எடுத்து கூட. ஆ சரிம்மா.
வாவ், இந்த Dress எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பெரியம்மா. பெரியப்பா, நம்ம ரெண்டு பேர் Dressுமே சேம் டு சேம் கலர். அட ஆமா poomari, மலரக்கா கல்யாணத்துக்கு இந்த Dress உடுத்திட்டு வந்தேன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அப்படியேக்கா, இந்த Dress உடுத்தினா நல்லா இருக்குமா?
ஆமா poomari, ரொம்ப சூப்பரா இருக்கு. இன்னொரு ரெட் கலர் Dress தரேன், அதையும் உடுத்தி பாரு, அதுவும் ரொம்ப சூப்பரா இருக்கும்.
வாவ், எனக்கு இந்த Dress ரொம்ப பிடிச்சிருக்கு.
poomari, உண்மையிலேயே இந்த Dress ரொம்ப நல்லா இருக்குமாக்கா. மலரக்கா கல்யாணத்துக்கு இந்த Dress நீ உடுத்திக்கிட்டுதியம்மா.
ஆ சரி பெரியம்மா, அந்த Dress நல்லா இருக்குல, அந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எப்படியோ poomari க்கு கல்யாண Dress set ஆயிட்டு. நான் கூட இன்னொரு நேரம் வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் துணியெல்லாம் எடுத்துட்டு வரணுமோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எதுக்குமா தங்கச்சி தங்கராணி, உங்க குழந்தை மண்டாட்டி லல்லுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு வரலாம்னு பாத்தியோ? சும்மா இருக்க நீ வேற. நானே அவளை மறந்து போயிருந்தா நீயே அவளை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பா போலுக்கு. அதான் நீ தான் செல்லமா கூப்பிடுதிய லல்லு லல்லுன்னு. ஐயோ ஐயோ ஏக்கா, நீ என்ன கிண்டல் பண்ணதுலயே தான் குறியா இருக்க.
ஏமா வீட்டு கதவு திறந்து கிடக்கு, அப்பா அப்பா எங்கம்மா போயிருப்பா? உங்க அப்பன் சாதனை புரிஞ்சிட்டு கிடக்காமல. என்னம்மா சொல்லுதா? என்ன சொல்லுதனாவா? எல்லாம் என் தலை எழுத்து. அங்க பாரு உங்க அப்பாவ. எப்பா?
உலகே மாயா, வாழ்வே மாயா.
ஆமா, மீதி எல்லாருக்கும் உலகம் நல்லா இருக்கு, இவருக்கு மட்டும்தான் உலகம் மாயமா இருக்கு. ஆளை பாரு ஆளை, நல்லா குடிச்சு போட்டு கட்டில கடந்து உருண்டு கீழே விழுந்து கிடக்கா மனுஷன். பெத்த பிள்ளை வாழ்க்கையை எப்படிடா சந்தோஷமா அமைக்கலான்னு நானும் தினமும் கவலைப்பட்டு கிடக்கேன். ஆனா அந்த மனுஷனுக்கு ஒரு கவலையும் கிடையாது. நல்லா குடிச்சு போட்டு கூத்து அடிச்சுட்டு கிடக்கான். ஏமா என்னமா நடக்குங்க? தினமும் இதே வேலை தான் அந்த மனுஷனுக்கு. இப்படிதான் தினமும் குடிச்சு போட்டுட்டு கிடந்து உயிரை வாங்கிட்டு கிடக்காரு மனுஷன். எப்பா எப்பா எந்திரிங்கப்பா.
உலகே மாயா, வாழ்வே மாயா.
எப்பா.